பாலக்கோடு தக்காளி மார்க்கெட்டில் தக்காளி விலை திடீர் உயர்வு. தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோட்டில் தக்காளி சந்தை செயல்பட்டு வருகிறது. பாலக்கோடு, மாரண்டஹள்ளி, காரிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து விவசாயிகள் தாங்கள் சாகுபடி செய்த தக்காளிகளை விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். பாலக்கோடு தக்காளி சந்தையிலிருந்து தேனி, திண்டுக்கல், ஈரோடு பகுதிகளில் இருந்து வியாபாரிகள் தக்காளிகளை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து வருகின்றனர். பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழை காரணமாக தக்காளி விளைச்சல் குறைந்துள்ளது. தக்காளி சந்தையில் நாள்தோறும் உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு தக்காளி ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆறு மாதங்களாக ஒரு கிலோ தக்காளி பத்து முதல் இருபது ரூபாய்க்கும் குறைவாக விற்பனையான நிலையில் தற்போது தக்காளி திடீர் விலையேற்றமடைந்துள்ளது. இன்று ஒரு கிலோ நாற்பது ரூபாய் முதல் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையும், பதினைந்து கிலோ கொண்ட கூடை அறுநூறு ரூபாய் முதல் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனையாகின்றது. வெளிமார்க்கெட்டில் சில்லறை விற்பனை கடைகளில் ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளி வரத்து குறைந்தால் மேலும் விலை அதிகரிக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த திடீர் விலையேற்றத்தால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.